பாடல் வழியாக அதாவது தன்னை அழிச்சு கொண்டவங்க தனிய சும்மா இருந்திருப்பான், ஒரு காதல் வயப்பட்டு சும்மா இருந்திருப்பான், ரூம் போட்டு ஒரு பாட்டை கேட்டுருவான். அது மண்டைக்குள்ள போய் மூளைக்குள்ள போய் அப்படியே கல்புல போய் இதாகி கண்ணீர் வட்டிச்சு அழுது துடிச்சு பிரிண்டு வர்றது. விளங்கிட்டா? நினைச்சு என்னத்துக்கு அழுறான்னு அவனுக்கு தெரியா. அந்த காதல் வேதனை வலி அந்த உள்ளத்தால் அள்ளிச்சு அள்ளிச்சு கண்ணெல்லாம் வீங்க வச்சுக்கன்னா அந்த கண் வீக்கத்தை உலகத்துக்கு காட்டி தெரியுது. விளங்கிட்டா? நான் எப்படி பார்த்தே அழுது அழுது கண்ணெல்லாம் வீங்கி அப்படி காதல் வலி இந்த பாடல் செய்யற வேலை. பாடல் நீங்க நினைச்சிருப்பட பாடல் வந்து ஒத்தட மாட்டேன், இருக்கிற கவலையை டபுள் ஆக்குறது, மனசை வீக் ஆக்குறது, விரக்தி ஆக்குறது. உண்மையிலேயே காதலிக்கிறவன் சரியான சக்சஸ் அடையணும் விட பாடல் கேட்கக்கூடாது. சரியான சக்சஸ் உண்மையிலேயே அவன் அடையணும் விட பாடல் கேட்கக்கூடாது. ஏன்னா இவன் அவன கல்வை இன்கிசாராக்கும், துண்டு துண்டாக்கும். இது பாடல் கேட்காம இருந்து தைரியத்தை தரும். இது எப்படி இறங்கணும், என்ன செய்யணும், எங்க போகணும், யாரோட பேசணும், எப்படி செய்யணும், ஒரு எண்ணத்தை அவனுக்கு கொண்டு வந்துருக்கும். பாடல் கேட்க கேட்க உடைஞ்சி விரக்தியாகி விளங்கிட்டா இந்த என்னது மறுஜென்மத்துல நம்ம சந்திப்போம் எல்லாம் கேட்டு வானங்கள் பூமி உடைஞ்சால் இந்த காதல் உடையாதுன்னு பொய் பொய்யா யோசிச்சு விளங்கிட்டா இந்த சிந்தனைகள்லாம் வர ஆரம்பிக்கிறது பாடலால.